தினசரி மாடி தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கும். அதுக்கு பேர் தான் தினசரி மாடி தோட்ட வேலைகள். அப்படி வேலைகளே இல்லை அப்படின்னா கார்டனிங் ஒர்க் வந்து, கார்டனிங் ஒர்க்குன்னே வருது பாருங்க. கார்டனிங் ஒர்க் பண்ணி நம்ம வேலைகளே செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா தோட்டம் முழுக்க அழிஞ்சிரும். இப்போது ரொம்ப நாளாக வந்து ஊருக்கு போனோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு 1.5 மாதம் முன்னாடி 1 கிலோ மீன் 100 ரூவான்னு சொன்னதுனால நிறைய மீன் வாங்கினேன், சின்ன சின்னதாக. அப்புறம் அந்த சின்ன சின்ன மீனை வந்து என்னால் சமைச்சு சாப்பிட முடியல. இதை காட்டுங்க, என்ன மாடி தோட்டத்தில் வந்து மீனெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ விட்டு வெளியே போயிடாதீங்க. நம்ம இன்னைக்கு மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான உரம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மீன் வந்து ரொம்ப முக்கியம். இது பாருங்க, இந்த டப்பா வந்து கடைங்கள்லாம் கிடைக்கும். ஒரு மளிகை கடை, பெட்டி கடை, 5 ரூபா மிக்சரு, பிஸ்கெட்டு இதெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா அந்த கடைங்களில். இது தமிழ்நாடு முழுக்க ஊருங்களில் எங்கெல்லாம் கடைங்க இருக்குதோ இதுக்குள்ளே திங்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கேட்டால் கிடைக்கும். 5 ரூபா ஒரு டப்பி. கொஞ்சம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபா இருக்கும். இப்போது அப்படியே வாங்கலேன், நம்ம வந்துட்டு மீன் நம்மள செஞ்சு வச்சிருக்கிறத காமிப்போம். ஏற்கனவே நான் இது பாருங்க, அந்த மாதிரி ஒரு டப்பால இந்த பாசையெல்லாம் நீங்கள் ஒன்றும் கண்டுக்காதீங்க, அதை வந்து நான் பெருக்கி எடுத்துருவேன். இது ஒரு டப்பியா, அது பக்கத்தில் ஒரு டப்பி இருக்கா, 2. அது வந்து இங்கே இங்கே அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்கு பாருங்க, அதுவும் மீன் அமிலம் தான். அப்படியே இங்கே வாங்க, இங்கே அதாவது கிளைமேட் சரி, வெயில் தான் அடிக்குது. இது பாருங்க, இது எல்லாமும் மீன் அமிலம் தான். அப்படியே நம்ம பொசிஷனுக்கு வந்துருங்க. இந்த மீன் அமிலத்தெல்லாம் நான் ஏன் காமிக்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் நான் செஞ்சு வச்சது. ஆக்சுவலி மாடி தோட்டத்துல நிறைய உரங்கள் நான் செய்வேன் இயற்கை முறையில. அதை வந்து பயன்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான் நான் சொல்லணும். இப்போ எனக்கு ஒரு பெரும் பிரச்சனை, என் இலையெல்லாம் மஞ்சளா போயிடுச்சு, என் இலையெல்லாம் கொட்டி போகுது, எனக்கு புதிய தளிர் வரல, பெண் பூ நிறைய கொடியில பூக்கல, வந்த காயெல்லாம் சின்னதுலேயே கீழே விழுந்துருது. இந்த மாதிரிலாம்னா வாரத்துக்கு ஒரு தடவையோ 10 நாளுக்கு ஒரு தடவையோ மீன் அமிலத்தை வேர்ல ஊத்துறது, செடி மேல தூக்கி வீசி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். நான் ஊருங்களில் தான் அதை, ஊர்ல ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் இந்த மீன் அமிலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா அங்கே வந்து எறும்புகள் உடனே உடனே வந்துடும், காண்டாமிருகம் வந்து வந்துடும், இது தென்னை மரம் நிறையா வளர்க்குறோம், அதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும், அதெல்லாம் மரம், பழ மரம் இல்லை, அதனால அந்த மீன் அமிலத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். இங்கே பொதுவாகவே எல்லாமே நல்லா தான் வந்துட்டு இருக்கு, புரியுதுங்களா? அதனால இதை வடிகட்டி இதுக்கு பயன்படுத்தக்கூடிய நாளே வரல. ஒரு மீன் அமிலத்தை எவ்வளோ நாள் வடிகட்டாமல் இருக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் வடிகட்டாமல் இருக்கலாம். அது கேஸ் ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி அப்படியே ஊறி ஊறி ஒரு காலகட்டத்தில் அந்த மீன் இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே மண்ணு மாதிரி ஆயிடும். அப்படியே கூட நீங்கள் மண்ணில் போட்டு அதை வந்து மக்க போட்டு அப்புறமா செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த மீன் பொடிசு பொடிசாக நறுக்குவோம் ஃபஸ்ட்டு. இந்த ஒர்க் இன்னைக்கு எனக்கு இதுதான் சொல்ல வரேன். இன்னைக்கு ஒர்க் வந்து நம்மளுக்கு இந்த ஃப்ரிட்ஜில் இந்த மீனை நான் பார்த்தேன். சரி, நம்ம ஏற்கனவே நிறைய செஞ்சிட்டோம். இதோட தேவைகள் எப்போ அதிகரிக்கும்னா, ஒரு ஜனவரி பிப்ரவரி மாதம் இப்போ மழை நின்றுடும். மழை நின்னா என்ன ஆகும்? வெயில் அதிகரிக்கும். வெயில் அதிகரிக்க அதிகரிக்க செடிகளுக்கெல்லாம் எனர்ஜி போய்கிட்டே இருக்கும். அப்போ தினம் தினம் நம்ம ஏதாவது ஒரு கஞ்சி தண்ணியோ ஏதோ ஒரு உரம் கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த மாதிரி இந்த மீன் அமிலத்தை வந்து நம்ம இன்னைக்கு தயார் பண்ணி வச்சோம்னா பிற்காலத்தில் வந்து நம்மளுக்கு பயன்படுத்த முடியும். இந்த மீனை எல்லாத்தையும் பொடிசு பொடிசாக நறுக்கியாச்சு. இப்போ வந்து இதை நான் இந்த டப்பாக்குள்ளே போடுறேன். 1 கிலோ வெல்லம் எங்கள் ஊரில் 60 ரூபாய்க்கு விற்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெல்லம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் ஃபிஷ் அமினோ ஆசிட் வந்து புழு புழுக்காது, அப்படியே தரமாக தயாராகும். இது தயாராகும் போது இதில் ஒரு கேடுகட்ட நாத்தம் ஒன்று வரும், ரொம்ப மோசமான நாத்தம். அதே வேளையில் தயாராகி முடிச்சிடுச்சுன்னா பழ ஸ்மெல்லு வரும். அந்த பழ ஸ்மெல்லு தான் தேவையில்லாத பூச்சிகளை விரட்டுறது. இந்த மாதிரி இந்த மீன் அமிலம் இருக்கு பார்த்தீங்களா, மாடி தோட்டத்தில் சவாலாக இருக்கக்கூடிய பூச்சிகள் அதை வந்து இது கிளியர் பண்ணும். இப்போ வெள்ளத்தெல்லாம் மேலே கீழே கொண்டு வருவோம். இதில் நான் இன்னும் ஒரு 1/2 கிலோ வெல்லம் போட வேண்டியிருக்கு. அப்படியே வாங்க, கொஞ்சம் முருங்கைக்கீரையும் பறிச்சுப்போம் வாங்க. இதில் முருங்கைக்கீரை போடலாம், நெல்லிக்காய் போடலாம். எல்லாம் அயன் சத்து, செடிகள் வந்து சூப்பராக வளரும். என்கிட்ட இருக்குது முருங்கைக்கீரை நிறையா, அதனால நான் கொஞ்சம் போடலான்னு பார்க்குறேன். நீங்களும் போடுங்க. மாடியில் வளர்றது தானே, நம்மளா ஒரு ஃப்ரீ உரம் தயார் பண்ணுறோம், அதுக்கு கொஞ்சம் முருங்கைக்கீரையை போட்டால் என்ன தப்பு? வாழைப்பழம் போடுங்க, வாழைப்பழ தோல் போடலாம், அதுவும் போடலாம். என்னென்ன நினைக்கிறீங்களோ அதில் பொட்டாசியம் சத்து அதிகம்ல, அதனால அதை போடுங்க. இது போதும் வாங்க, உருவுறதுக்குள்ளே வீடியோ முடிஞ்சிட போகுது. அப்படியே வாங்க, அதே வழியில வாங்க. ஏன் என் பின்னாடியே வந்துட்டு இருக்கீங்க? இப்படியே வந்திருக்கலாமே, அப்படியே வந்திருக்கலாமே. இப்போ இதில் வந்து உருவோம். முக்கியமாக வாழைப்பழம் போடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக பறித்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறதுனால இலெல்லாம் அப்படி அப்படியே வந்துடுது. நம்ம அப்பப்போ ஒவ்வொரு பாட்டில் தயாரிக்கிறோம், அப்பப்போ யூஸ் பண்ணிடுறோம், அதாவது பயன்படுத்திடுறோம். அப்படின்னா நல்லா தரமாக நீங்கள் மீன் அமிலத்தை தயாரிங்க. மீன் நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் போட்டு 1 கிலோ வெல்லம் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா செடியோட வளர்ச்சிலாம் வேற லெவலில் இருக்கும்.
ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, கருவேப்பிள்ளைய ஒவ்வொரு வருஷம் நீங்க மட்டும் இப்படி வளர்த்துட்டு இருக்கீங்களே, எங்களுக்கெல்லாம் சரியாவே வளர மாட்டேங்குது. இது ரொம்ப போகுது பாருங்க, அதனால தான் நான் முருங்கைக்கீரையை நிறுத்திட்டேன். இது செமையான ஒரு விஷயங்க, சூப்பரான ஒரு ஃபெர்டிலைசர் இது. இயற்கை சார்ந்த விஷயத்த இயற்கைக்கே நம்ம திருப்பி கொடுக்கும்போது அதோட வெற்றி வந்து வேற லெவல்ல இருக்கும். இதை பாருங்க, போட்டோமா. அப்புறமா நான் ஒரு 1/2 கிலோ வெல்லம் வாங்கிடுவேன். ஆக்சுவலி இங்கே இருக்க லோக்கல் கடைங்கள்லாம் போய் வெல்லம் கேட்டால் ஒரு கிலோ 80 ரூபா 90 ரூபா இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது நல்லா டைட்டாக மூடிடுவோம். ஆனால் ஊருங்களில் வந்து 60 ரூபா தான். ஊரில் நான் மீன் அமிலம் செய்யறதுக்கும் போது வெல்லம் வாங்கும் போது இதுக்கும் வாங்கிடுவேன். இப்போ இது ஒரு ஃபெர்டிலைசர் டப்பா. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அந்த பதிவின் மூலியமா இன்று தினசரி மாடி தோட்டத்தில் அங்கே மீனமிலம் கிடக்கு. இது ரெண்டுமே சாணம் உரம் தான். சாணம் போட்டு போட்டு மக்கி மக்கி கம்போஸ்ட் ஆகி கிடக்கு. அப்படியே அங்கே காட்டுங்களா அந்த தொடப்பத்துக்கு பின்னாடி, அதுவும் உரம் தான். ஆக்சுவலி ஹோம்மேடு கம்போஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு இந்த குட்டி தொட்டி இருக்குல்ல, பூவாளிக்கு கீழே கலங்க, இந்த மாதிரி 10 தொட்டியில நான் வச்சிருக்கிறேன். அதாவது தேவைக்கு அதிகமாக எதையுமே நான் போட மாட்டேன். இந்த 10 தொட்டி உரம் ஏன் தயாரிச்சிங்கன்னு கேட்கலாம். நான் என்ன பண்ணுவேன், ரொம்ப தயாராகிடுச்சுன்னா இந்த கஞ்சி தண்ணி காய்கறி கழிவுலாம் குப்பையிலே கொட்டிடுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு நான் தயாரிச்சதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு எனக்கு இப்போ எனக்கு ஒரு செடி நான் வைக்கிறேன், அதில் நல்லாவே கத்திரிக்காய் வருது, நல்லாவே மஞ்சள் வருதுன்னா வாரி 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 மேலே மேலே அதுக்கு உரம் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு தேவை இருக்கு, ஒரு ஜாதி மல்லி நல்லா பூக்குதுன்னா அது பூக்கல இல்லைன்னா தான் அந்த உரத்தை போடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சீசன் முடியுது, ஒரு சீசன் தொடங்குது, இப்போ செவந்தி பூலாம் நல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து அதை போடலாம். அந்த மாதிரி நான் பயன்படுத்துகிறேன். இயற்கை விவசாயம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது பாருங்க நம்மளை. அதாவது கெமிக்கல்னா மாதம் மாதம் 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டால் தான் அது ரியாக்ட் பண்ணும். ஆனால் இங்கே மாடி தோட்டம் அப்படி கிடையாது. ஸோ இன்றைய பதிவின் மூலியமா நீங்கள் நம்ம வந்து செமையான ஒரு உரம் தயாரித்தோம், அதை தான் நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு மீன் பிடிக்கலன்னா நீங்கள் நான் சொன்ன மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி பழக்கரைசல் தயாரிச்சிடுங்க. ஃப்ரூட் அமினோ ஆசிட் அதை வந்து நீங்கள் தயாரிக்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒரு ஃபெர்டிலைசர் நம்ம இயற்கை விவசாயம்னு சொல்லும்போது தயார் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். இன்னைக்கான பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.